அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Village painter. நீங்கள் பார்த்துட்டு இருக்க பில்டிங் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது என்ன வேலை நடந்துகிட்டு இருக்கு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து பரப்பு சாரம் போட்டுட்ருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா சின்னமாக போகிற பரப்பு சாரம். இந்த பரப்பு சாரம் வந்து பார்த்தீங்கன்னா எதற்காக போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாதிரி படிக்கட்டு ஏரியா செயற்கை ஏரியாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஹைட்டில் இருக்கும். அந்த ஹைட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏணியை பயன்படுத்தி பெயிண்ட் அடிக்கலாம். ஆனால் பட்டி வைக்க முடியாது. ஏன்னா பட்டின்ற வாளியை சுமந்துக்கிட்டு நம்ம அதிகமான வெயிட்டை தூக்கிட்டு கொண்டு போய் நின்று ஒரு ஸ்டாண்டர்டாக வைக்க முடியாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பரப்பு சாரம் சீலிங் பட்டி பார்க்குறதா இருந்தால் இந்த மாதிரி பரப்பு சாரம் போட்டோம் அப்படின்னா நல்லா ஈஸியாக நின்று நம்ம வேலை பார்க்கலாம். வேலையும் ரொம்பவே தெளிவாக இருக்கும். இப்போ பட்டி பார்க்கும்போது கூட நம்ம வந்து சாரத்தை போட்டு வேறு வேறு வச்சுக்கலாம். ஆனால் பட்டி தேய்க்கும் போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி பரப்பு சாரம் போட்டு தான் நம்ம வைக்க போகிறோம்.
ஏய் ஒட்டல நினைக்கிறேன்.
இந்த பரப்பு சாரம் எப்படி கட்டுறதா நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா பரப்பு சாரம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாராலையுமே கட்ட முடியாது. குருட்டா முகலை கட்டணும் அப்படின்னா கம்பு கொஞ்சம் மிஸ் ஆனாலுமே சாரம் கீழே விழுந்து கீழே விழுகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் எப்போயுமே இதில் தெரிஞ்சு அனுபவமான ஆட்களை வச்சு தான் நாங்கள் எப்போயுமே கட்டிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் பார்க்கலாம் பரப்பு சாரம் எப்படி போடுறாங்கன்னு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்கள் வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கணும், பெயிண்டிங் சம்மந்தப்பட்ட எல்லா என்ன அனைத்து வேலைகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்பவே கம்மியான ப்ரைஸில் Tamil Nadu Tamil Nadu முழுக்க நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ பாருங்கள், பரப்பு சாரம் போட்டு முடிக்க போகிறாங்க. ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். நாங்கள் போகிற பரப்பு சாரத்தை மட்டும் பாருங்கள். ஏன்னா நாங்கள் நான் வேலை பார்க்குற எல்லா வீடுகளுக்குமே வீட்டுக்காரங்க நாங்கள் தொந்தரவு பண்ண மாட்டோம். நாங்களே சாரத்தை ரெடி பண்ணிப்போம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எவ்வளோ நீட்டாக இருக்குது. இதில் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேலே அழகாக வாளியை வச்சு நீட்டாக வேலை ஈஸியாக முடிச்சிருவோம். இவ்வளோ தான். வீடியோ பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம்.
எதுடா?
லைட் லைட் என்ன மேக்கப் பண்ணுறாங்க.
லைட் வச்சுட்டு.
அந்த லைட்டை போட்டு.